பொங்கலோ பொங்கல் 1008 பானைகளில் பொங்கல் மற்றும் 1500 நடன கலைஞர்கள் ஒரே மேடையில் பொங்கல் நிகழ்ச்சியை கொண்டாடி வருகின்றனர். அந்த காட்சி இந்த பதிவில்.
මූලික මැදිහත් වීම සහ මේ සංවිධාන ශක්තිය
சரியான கஷ்டப்படணும் மழையண்டபடியா.
தராத வண்ணம் வெளியேறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கிரவுண்டுக்கு ஃபுல்லாக தண்ணி. இங்கே பாருங்க, இந்த கோலம் எவ்வளோ அழகாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கள் என்றால் இலங்கையில் வந்து கிழக்கு மாகாணம் திருகோணமலையில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கள் என்றால் இலங்கை வரலாற்றிலேயே முதல் முறையாக பிரம்மாண்டமான ஒரு பொங்கல் விழா நடக்குது. 1008 பானைகள் வைத்து இந்த பொங்கல் விழா நடக்குது. அதோட பார்த்தீங்கன்னா என்றால் 1500 நடன கலைஞர்களை வச்சு பரதநாட்டியமும் இருக்குது. அதோட 500 கோலங்கள் வைத்து போட்டியும், அதோட சிலம்பாட்டம், கராத்தே என்று நிறைய வகையான போட்டிகள் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் நடக்க போகுது. அதை நாங்கள் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் இந்த வீடியோவை முழுசாக பார்க்கணும்னா வன்னி விளக்குன்ற youtube சேனலில் போய் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை குறைஞ்சிட்டு நிறைய பேர் வந்து குடைகளோட நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க வரவேற்புகள் எப்படி இருக்குதுண்டு. பிரம்மாண்டமாக வந்து சோடனில் எல்லாம் செய்திருக்கணும். அங்கால பொங்கல் வந்து நடந்து கொண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அரிசி போடுக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து மேடை அமைச்சிருக்கணும். இதில் தான் வந்து அந்த நடன நிகழ்வும் வந்து இடம்பெற போதாம். ஆனால் சரியான தண்ணியாக இருக்குது.
ඒ වගේම තිරිකුණාමල දිස්ත්‍රික්කය තුල මේ තයි පොංගල උත්සවය සැමරීම ආරම්භයට පැමිණ සිටින විශේෂයෙන්ම තිරිකුණාමල ප්‍රදේශවාසී ඒ වගේම ලංකාවාසී සියලුම සිංහල, දමිළ, මුස්ලිම් මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙන සියලුම දෙනාගෙන් අවසරයි.
இங்கால பாருங்க இவ்வளவு பேர் சுத்த வர பொங்கல் நடந்து கொண்டு இருக்குது.
රාජ්‍ය නිලධාරීන්ගේ
மழையண்டும் வராமல் நிறைய மக்கள் வந்து வந்திருக்கணும்.
මේ මූලික මැදිහත් වීම සහ මේ සංවිධාන ශක්තියත් එක්ක මේ සතියක කාලයක් පුරා
ஆம், இது ஒரு வரலாற்று முக்கியத்துவமான நிகழ்வு. இந்த நிகழ்விலே 1008 பானைகளிலே பொங்கலை பொங்கி அந்த
இங்கால எல்லாம் பாருங்க ஃபுல்லாக வந்து சரியான கஷ்டப்படணும் மழையண்டபடியாக.
தராத வண்ணம் வெளியேறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கிரவுண்டுக்கு ஃபுல்லாக தண்ணி. இங்கே பாருங்க, இதில் வந்து பொங்கி வர போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் வந்து கோலம் போடுற நிகழ்வு நடக்க போகுது. இங்கே பாருங்க, கோலம் போடுறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து தயாராக இருக்கணும். இங்கால பாருங்க எவ்வளோ ஆட்கள் வந்து வந்திருக்கணும். நிறைய மக்கள் வந்து இப்போ வந்துட்டு மழை விட்ட கையோட எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து வந்துட்டுனா
பின்னால் அமைக்கப்பட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். அதற்கு வெளியிலிருந்து பார்வையாளர்கள் ஒழுங்குபடுத்தக்கூடியவாறு மேற்கொள்ளவும்.
மிக பிரமாண்டமாக இலங்கை வரலாற்றிலே இவ்வாறு ஒரு நிகழ்வு இது.
சரியான புகையாக இருக்குது. அடுப்பு ஒன்று வெறியுது இல்லை, பயங்கர புகையாக கிடக்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நடன கலைஞர்கள் எல்லாம் ஆயத்தமாகட்டினோம். எல்லா நடன கலைஞர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆரம்ப நிலைக்கு வந்துட்டுனா பாருங்க எவ்வளவு பேர் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைதானத்தில் வந்து 1500 நடன கலைஞர்கள் நிற்கணும்.
தயாரா இல்லையா?
இப்போ பார்த்தீங்கன்னா நடன நிகழ்வு வந்து ஆரம்பிக்கப்பட்டுட்டுது. எல்லாரும் ஆரவாரமாக வந்து தயாராகிட்டோம். பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து நடனம் ஆடுறதுக்கு வலிக்கிட்டோம் பாருங்க.
வானாய் மண்ணாய் ஊனிலும் உயிராய் ஏழை மனதில் எழில் மிகு ஒளியாய் மானுடம் செழிக்க தரணியை சிறந்திட காலங்கள் புரியும் கணக்குகள் பலித்திட யாவிலும் நிறைந்திடும் அருள் நிறை இறைவனே, அண்டம் முழுதும் உறைந்திடும் இறைவனே, நாத ஒளியாகி மிதந்திடும் இறையே, ஒளியை இசையாக்கி நிறைந்திடும் இறையே, பாதச்சுவடுகள் இறையின் வசமே.
தடபுடலாகத்தான் சமைக்கிற பொங்கல் மணக்குது மல்லியப்பு வாசம் போலத்தான். திருவிழா ஆட்டமா ஜொலிக்கிற தாவணி குலுக்குது ஆழமெல்ல வெக்கப்பட்டு தான். ஏமானு மயிலு ஒயிலு பறக்கும் காவடி ஆட்டம் களகட்டி போக ஏகப்பட்ட ஆளுங்க கூட்டம். உரிப்பான உடைக்க கண்ணா கட்டி தேடுது வாட்டம். கொலவ போட்டு தானே பாடுறாங்க அம்மன் பாட்டம். ஏ மைக்கு செட்டு ஆரன்னு தான் காதை கிழிக்க, ஏ தோரணம் தான் கட்டி இருக்கு ஒரு முழுக்க. அட ஒண்ணுக்குள்ள ஒன்னா நிக்கும் நம்ம ஊர, அட சுத்து பட்டி மிச்சி கொட்டும் சொல்லி பேர.
இங்கால பாருங்க சுற்றி வந்து கோலங்கள் போட்டு கொண்டிருக்கணும். ஒவ்வொரு ஒரு வகையான கோலங்கள், பானைகள், சூரியன்கள் கோலத்தில் வந்து பொங்கி முடிஞ்சுது. இங்கால இது ஒரு வகையான கோலம். இங்கே இங்கே பாருங்க பொங்கல்கள் எல்லாம் முடிஞ்சுது. அதோட வந்து இங்கால இந்த தம்பியாக்களும் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் பாருங்க நிற்கிறாங்க, சிரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளவு மக்கள் உண்டு பாருங்க.
சொல்லாத அளவுக்கு எல்லா இடங்கள்ல இருந்தும் நிறைய மக்கள் வந்திருக்கணும். இப்போ வந்து கோலம் போடுறது தான் நடந்து கொண்டிருக்குது. பரதநாட்டியம் வந்து முடிஞ்சுது. அதில் பாருங்க சின்ன பிள்ளைகளுக்குரிய நடனம் எப்படி இருக்குதுண்டு பாருங்க. இவ்வளோ அழகாக வந்து இந்த சின்ன பிள்ளைகள் வந்து நடனம் ஆடினமுண்டு. இங்கே பாருங்க இந்த கோலம் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இங்கே பாருங்க தம்பியாக்கள் எவ்வளோ அழகாக கோலம் போட்டு கொண்டிருக்கிறாங்களண்டு. மூன்று தம்பியாக்கள் சேர்ந்து ஒரு கோலம் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக திருப்பியும் மழை வந்தபடியாக மக்கள் முழு பேரும் வந்து போய்கொண்டிருக்கிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள்.